லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கம்.
வணக்கம் சின்னா.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்த வீடியோ ட்ரெண்ட் ஆகுதோ, இன்றைக்கி வந்து அன்பில் மகேஷும் செந்தில் பாலாஜி பேசுகிற வீடியோ தான் ரொம்ப ட்ரெண்ட் ஆகுது. சின்ன பசங்க வந்து பெரிய ஆள் வரைக்கும் அதை டிக்டாக் மாதிரி நிறைய பண்ணி அவங்களே மெமரி பண்ணி போடுறாங்க.
ஆமாம், 10 ரூபா பாட்டிலு பாட்டு வேற.
10 ரூபா பாட்டில் விஜய் பாடின பாட்டு செம்ம இதுவாக இருக்குது.
ஆமாம், ஒரே அது ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. விஜய் அடிக்க போய் பல விஷயங்கள் வெளியே வருது. அதில் ஒன்று நம்ம நடிப்பு ஆஸ்கார் நாயகன்.
அன்பில் மகேஷ் வந்து நடிச்சிருக்காரு அவர். நான் முதல் முறையாக பார்க்க, நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல.
நானும் இப்போ தான் பார்க்குறேங்க. அதாவது ஏதோ நடக்கும்போது என்னென்னமோ வெளியே வருதுன்ட்டு.
நிறைய திறமைகள் இருந்திருக்கலாம் அவர்கிட்ட.
ஆமாம், தலைவன்கிட்ட வந்து விஜய் உதயநிதியுடைய ரசிகர் மன்ற தலைவர் அவர் சும்மா வரல.
ம்.
அவருக்குள்ள ஒரு நடிப்பு கலைஞன் வந்து, ஆமாம், அதனால் உதயநிதியுடைய ரசிகர் மன்ற தலைவராக மாறியிருக்கார்.
அதனால தான் கரெக்டாக தலைவர் வந்திருக்காரு அவர்.
இப்போ அமைச்சராகிட்டாருன்னு வைங்களேன்.
ம்.
அதுலேயும் கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் அன்றைக்கி அவர் கொஞ்சம் பண்ணிவிட்டார். எல்லாரும் உங்களுக்கெல்லாம் மாதிரி கெட்ட பயல்கள்லாம் வந்து அதை ட்ரோல் பண்ணுறீங்க.
ஆமாம்.
அதில் அந்த ஒரு கலைஞனுடைய திறமையை ஒருத்தனும் பாராட்ட மாட்டேங்கிங்களே.
ம்.
எல்லாரும் அதை வந்து கிண்டல் பண்ணுறீங்க. எவ்வளோ ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு, உயிரை கொடுத்து இது பண்ணியிருக்காரு, யாராவது பாராட்டலாம்ல. அதை எப்படி கிண்டலாக பண்ணி பொசுக்குன்னு வந்து இதில் எப்படின்னா லைட் எரியுங்க மாதிரி உடச்சி விட்டுறீங்க.
இவருக்கு சினிமா தொடர்புகள் நிறைய இருக்குது. ஏற்கனவே ஒரு பேட்டியில் வந்து விஷால் சொல்கிறாரு, அன்பில் மகேஷா என் ஃப்ரெண்டு, அவன் அப்படி இப்படி நிறைய சொல்கிறாரு. அந்த வீடியோ அந்த வீடியோ அந்த மாதிரி பார்க்குறாங்க. அதனால் அவருக்கு அந்த பிறவிலேயே அந்த நடிப்பு குணம், நம்ம என்ன பண்ணாலும் அந்த இது இருக்குமா அவருக்கு நடிப்பு இது.
இப்போ அவர் நடிப்பு அரக்கன்னு சொல்லணும்னா
நான் சொல்ல எல்லாரும் சொல்கிறாங்க அதை.
சரி, அவர் அன்பில் மகேசன் நடிப்பு அரக்கன், உலக நாயகன் அப்படின்னு ஒத்துக்கலாம் நம்ம.
ம். எல்லா விருதும் கொடுத்துட வேண்டியதுதான்.
ஆமாம்,
இப்போ வந்து விஜய் மீது நிறைய சர்ச்சையான நிறைய கருத்துக்கள் வருது. ஆதரவாகவும் ஒரு சிலர் வந்து எதிர்த்து நிறைய பதிவிடுறாங்க. ஆனால் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவனுடைய பேட்டி அதிகமாக பகிரப்படுது. அவர் தொடர்ந்து விஜயை எதிர்க்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
அதான் இந்த விஷயத்தில் திருமாவர்கள் வந்து
ம்.
கொஞ்ச நாள் விட்டுக்கிட்டு இருந்தார். இப்போ வந்து திடீர்னு விஜய் கிட்ட அங்கே கேட்டு சாத்திடுச்சா இல்லை?
இந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறம் அவருடைய கோபம் அதிகமாகிடுச்சு. ஒரு வீடியோ செல்ஃப் வீடியோ தன்னுடைய இது பண்ணார்.
ஆமாம் ஆமாம்,
அந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் திருமாவளவனுடைய கோபம் அதிகமாகிடுச்சு.
அந்த வீடியோவில் வந்து நேரடியாக முதல்வரை வந்து வந்து பார் தொட்டு பாருன்னு முதல்வர் போட்ட வீடியோ மாதிரி இவர் வந்து, ஆமாம் நான் என் அலுவலகத்தில் தான் இருப்பேன், இல்லைனா வீட்டில் இருப்பேன், நீங்கள் என்னுடைய மற்ற ஆட்களை வந்து கை வைக்காதீங்க, உங்களுக்கு எதுவும் பண்ணணும்னா என்ன.
ம். ம். அதை கொஞ்சம் சாஃப்டாக சொல்கிறாரு,
ஆமாம், அதை வந்து ரொம்ப இதாக சொல்றாரு. ஆனால் அது பவர்ஃபுல்லான வார்த்தை. பலருக்கும் அதில் இருக்கிற உள் அர்த்தம் அது தெரியல.
தெரியல.
அவர் ஏதோ வந்து இதாக சொல்கிறாரு, ரொம்ப வருத்தத்தில் சொல்கிற மாதிரி இல்லை. முடிஞ்சால் என்ன தொட்டு பாரு அப்படிங்கிறது தான் வந்து ஸ்டாலினுக்கு கொடுக்குற சவால்.
ம்.
இப்போ காவல்துறை யார், நீங்கள் புஸ்ஸி ஆனந்தில் ஆரம்பித்து அதை இந்த மாதிரி விரட்டுறீங்க, அதெல்லாம் செய்யாதீங்க, முடிஞ்சால் என்ன டச் பண்ணி பாருங்கன்னுங்காரு. அப்படின்னா அப்போ அவரை டச் பண்ண முடியாத அளவுக்கு என்ன பெரிய பின்னணி அவருக்கு இருக்கணும்?
அது ஒன்று அவருடைய ரசிகர்கள், அது ஒரு பெரும் கொந்தளிப்பாக மாறும்.
ம். ம்.
அதனால தான் திமுக அரசும் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னொன்று அவருக்கு மேலேருந்து வந்த சமிக்ஞைகள், அது ஆதரவுகள், நாங்கள் இருக்கோம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஆதரவுகள், இது எல்லாமே சேர்ந்து அவருக்கு ஒரு தைரியத்தை கொடுத்துருக்கலாம்.
ஆதரவு. ம். சரி.
அதனால் பழையபடி நாங்கள் வீறு கொண்டு கிளம்புவோம் அப்படின்லாம் பேசியிருக்காருல்ல.
ம். சரி.
இது திருமாவளவன் அவர்களுக்கு கோவத்தை ராஜாவை மிஞ்சிய ராஜ விசுவாசி அப்படிங்கிற மாதிரி கோவத்தை கிளறிட்டோ என்னமோ தெரில.
ம்.
என்னது நம்ம ஓனரே வந்து வா வந்து பார், தொட்டு பார், இந்த முடிஞ்சால் டச் பண்ணி பாருன்னு சொல்லிட்டார்.
ம். இல்லை, இதுக்கு திமுகவில் நிறைய ஆட்கள் இருக்காங்கல்ல, திமுக சம்மந்தப்பட்டது அவங்க பேட்டியை கொடுக்கலாம்.
இல்லை அதான் திமுகவில் இருக்காங்களா, அதான் நம்ம சொல்லிட்டோம்லங்க. திமுகவுடைய மிக சிறந்த விசுவாசியாக திருமாவளவன் அவர்கள் தான் இருக்கார்.
ம்.
அப்படிங்கும்போது தன்னுடைய ஓனருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனடியாக களத்தில் இறங்கிடுறாருல்ல, இறங்கி பேசுகிறாரு.
ம்.
அதுலேயும் வந்து இதில் ரொம்ப வேறு சில மாதிரியெல்லாம் இருக்குது. இதில் கவனித்து பார்த்தீங்கன்னா, விஜய் ஏன் கைது பண்ணல, திமுகவுக்கும் விஜய்க்கும் ஏதாவது அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாரு.
ம். அண்டர் டீலிங் ஏதாவது இருக்கா அப்படின்னு.
அது ஒரு மாதிரி நகைச்சுவை டோனில் கேட்காருன்னு வைங்களேன். அதுக்கு முன்னாடி வேற ஒரு விஷயம் பேசப்பட்டு அதில் இதை கொண்டு வந்து சேர்க்குறாரு.
ம். ம்.
ஆனால் அதுதான் இப்போ வந்து திமுகவை வந்து திருமா கேள்வி கேட்டாருங்க மாதிரி பரப்பப்படுதுன்னு வைங்களேன்.
மாறிடுச்சு.
ஆனால் இந்த வார்த்தைகளை அவர் வந்து திருமாவளவன் அவர்கள் சும்மா போட மாட்டார்ல. அப்போ வேற என்னமோ நடக்குது அப்படிங்கிற மாதிரி அதுக்கேற்றாப்புல ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து அரசை வந்து பாராட்டின மாதிரி ரெண்டு வார்த்தையை அவர் விட்டுருக்காருல்ல.
நகர்த்துறாரு. ஓ, புரியுது புரியுதுண்ணா.
அப்போ கனெக்ஷன் புரியுதுல்ல?
நீங்கள் சொன்னது இப்போ புரியுது எனக்கு. ம்.
அப்போது எங்கேயோ வந்து சம்திங் சம்திங் பிரச்சனை மாதிரி ஒருவேளை சிறுத்தைகளை வந்து அப்படியே அனுப்பி விடுற மாதிரி ஒரு சூழல் இருக்கிற மாதிரி தெரிஞ்சு இவர் அப்படி ஒரு நெருக்கத்தில் அப்படி இது பண்ணி விளையாடுற பார்க்காரோ அப்படின்னு தோணல.
ம். வரணும். ம். ம். ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், நீங்கள் வந்து ராமதாஸ் உள்ளே எடுத்தீங்க, பாமக உள்ளே எடுத்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு நேர் எதிராக வந்து மாறி நிற்போம் அப்படிங்கிற மிரட்டலை விஜய் ஒரு பக்கம் மிரட்டுகிறார், திருமாவும் மிரட்டுகிறார் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ம். ம். மிரட்டுகிறார்.
அவர் திருமா கேட்குற மாதிரி எனக்கு வைப்போம்.
ம்.
விஜயும் மிரட்டுகிறார், திருமாவும் மிரட்டுகிறார், திமுகவை மிரட்டி பார்க்கிறாரா திருமா அப்படின்னு எடுத்துக்கலாமா? இதில் அப்படியும் இருக்கலாம்ல.
எடுத்துக்கலாம். ம்.
அப்படி அரசியல் சூழல் எந்த சூழல்னாலும் மாறலாம்.
ம்.
ஒட்டுமொத்தமாக அந்த கரூர் துயர சம்பவம் வந்து பல கோணத்தில் இது மாறுது. தமிழக அரசியல் கள நிலவரத்தை
அப்போ விஜய் சொன்னார்ல, ஒன்லி dmk விசஸ் தவெக தான் அங்கே பிரச்சனையாக இருக்கணும். அதுக்கு ஏறக்குறைய அதை கொண்டு வந்துட்டார் நினைக்கிறேன் அவர்.
இல்லை இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. இந்த தோற்றம் வந்து அதை இன்னும் நாட்கள் இருக்குன்னு வைங்களேன்.
ம். இருக்கு.
அது மாறுமா மாறாமல் போகுமா? அடுத்தடுத்து வந்து கூட்டணி நிலவரங்கள் மாறலாம். இப்போ தனியாக நின்று சந்திக்கணும்னு நினைக்கிற விஜய் வந்து இனிமேல் சமாளிக்கிறதுக்கு அதிமுக பாஜக அணியில் சேரலாம். இன்னும் இப்போவுமே வந்து பழனிசாமி வந்து விஜயை வந்து ஆதரித்து கடுமையாக வந்து அரசை விமர்சித்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. தாவக கொடிகள் வந்து பழனிசாமியுடைய அந்த கூட்டங்கள்லாம் வந்து வர பேனர்லாம் இதெல்லாம் வைக்கிறாங்க இப்போ.
கூட்டங்களில் வந்து வரவேற்பு வச்சு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, பேனர்லாம் வச்சுருக்காங்க.
ஆமாம், ஃப்ளெக்ஸ்லாம் அடித்து வச்சுருக்காங்க போல இருக்குது.
ம்.
அப்போ அப்படியே அரசியல் காத்துகள் வந்து மாறுதில்ல.
ம்.
அப்போ வேறு மாதிரியான சூழல் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
அப்படிங்கும்போது நட்டாத்தில் நிற்க போகிறது வந்து திருமாவா யாருங்கிறத சூழல்.
ம். சரி, திருமா வந்து விஜயை வந்து எதிர்க்கிறாரு, அது ஓகே. seeman அவர்களும் விஜயை எதிர்க்கிறாரு. இது நிறைய பேருக்கு முரண்பாடாக இருக்குது.
ஆமாம். ஆமா.
எதுக்கு ரெண்டு பேருமே அவரை எதிர்க்கணும் அப்படின்னு?
இல்ல அதான் அந்த சம்பவம் நடந்த உடனே வந்து இந்த விஷயத்தை வச்சு நம்ம அரசியல் பண்ணக்கூடாது. தம்பியும் வந்து காயப்பட்டிருப்பார், நம்மளை விட அவர் வந்து தம்பி ரொம்ப காயப்பட்டிருப்பார் அப்படின்லாம் பேசியவர் seeman அவர்கள் தான்.
ம். ம்.
அவர் seeman அவர்கள் அப்படி பேசிக்கிட்டு இருக்க, அவர்களுடைய அடுத்த நிலை தம்பிகள் வந்து விஜயை போட்டு பயங்கரமாக வந்து இறங்கி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம். இன்னும் அடிக்கிறாங்க. ம்.
என்ன கணக்குன்னு புரியல.
இதை திமுக காரங்க கொண்டாடுறாங்க. இதை
ஆமாம், கொண்டாடுறாங்க. திமுக அரசை பாராட்டுகிறார்கள் தம்பிகள்.
இவ்வளோ பெரிய விஷயம்
அந்த பாராட்டுகளை வந்து திமுக ஆட்கள் எடுத்து வைரலாக்குகிறார்கள்.
வைரலாக்குறாங்க. அவங்களுடைய சமூக வலைதளத்தில் வந்து பதிவு பண்ணுறாங்க.
என்னடா நடக்குது, ஒன்றும் புரியலையே.
புரியவே இல்லை அதுக்கு. ம்.
அதாவது naam tamilar கட்சிக்காரங்களுடைய காணொளிகளை திராவிட ஸ்டாக்குகள் வந்து போட்டு பரப்புறோம் அப்படிங்கிற ஒரு சூழல்லாம் வரும்னு நினைச்சீங்களா?
நினச்சி பார்க்கவே இல்லை இது வரைக்கும்.
அப்போ என்ன நடக்குது, என்னதான் நடக்குதுல்ல?
ம்.
இப்போ அது காணாதுன்னு தம்பிகள் அடித்தது காணாதுன்ட்டு அண்ணன் seeman அவர்கள் காத்திருந்து இப்போ வந்து இறங்கி அவரும் இறங்கி நானும் வர்றேன்டா போடுறான் அவங்க மாதிரி முதல் 2 நாள் வெயிட் பண்ணாப்புல, சரி ஓகே தம்பி தூக்கத்தில் இருப்பாப்புல அப்படி இப்படின்ட்டு வெயிட் பண்ணாப்புல போல இருக்கு.
ம். ம். அதான். ம். ம். இப்போ இறங்கிட்டாரு.
இப்போ வந்து தம்பிகளோட சேர்ந்து அண்ணனும் களத்தில் குதித்து விஜய் இறங்கி அடிக்கார்.
ம்.
ஆக மொத்த பேரும் வந்து அந்த பக்கம் திருமா அடிக்காப்புல, இந்த பக்கம் seeman அடிக்காரு அப்படின்னு சூழல்.
இந்த பக்கம் ஸ்டாலின் அடிக்கிறாரு. ம். எத்தனை பேர் அடித்தா விஜயோடைய அரசியல் போக்கு மாறிடும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
இல்லை, இவங்கெல்லாம் அடிக்கிறது எனக்கு என்னமோ வந்து விஜய்க்கு மேலும் செல்வாக்கை தான் கூட்ட தான் செய்யும்ல.
ம்.
நீங்கள் அடிக்க அடிக்க வந்து அவர் முன்னாடி ஆமாம்.
மக்கள் அவங்கள வேற மாதிரி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க இப்போ.
இன்னொன்று, பொது தளத்தில் தோற்றத்தில் இந்த கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி வந்து வேற ஏதோ சதி நடந்துட்டு அப்படின்னு தான் பொதுமக்கள் பலரும் வந்து பேசுகிறாங்க.
ம்.
அவங்களுக்குள்ள ரசிகர்கள் மட்டும் இல்லை, பொதுமக்களுமே பலரும் விட்ட எண்ண அலைகள் இப்படி தான் உருவாயிடுச்சு. ஏன்னா அடுத்தடுத்து வர காணொலிகள் அப்படிலாம் உருவாயிடுச்சு. இப்போ வந்து காணொலி செருப்பு வீசினது அந்த காணொலிலாம் வெளியே வந்திருக்கு.
வெளியே
அதுல என்ன காரணம், அங்கே பாதிக்கப்பட்டவங்க இருந்தாங்க அப்படின்னு வருது. விஜய் தாமதமாக வந்தது தான் இவ்வளோத்துக்கும் பிரச்சனை அப்படின்னு ஒரு பக்கம் ஓடுது. இப்படின்னு பலதரப்பட்ட கருத்துக்கள் இருந்தாலும் கூட ஒட்டுமொத்தமாக விஜய்க்கு வந்து பொதுமக்கள்கிட்ட இந்த மனநிலை வரல, நெகட்டிவ் மனநிலை வரல.
வரல
அவர் பாதிக்கப்பட்டவராக தான் பார்க்குற மனநிலை இருக்குது.
இப்போ. ஆமாம்,
அப்போ இந்த சூழலில் இல்லை விஜய் தான் வந்து குற்றவாளி அப்படிங்கிற தோற்றத்தை உருவாக்குறதுக்காக திருமாவளவன் அவர்களும் seeman அவர்களும் இறங்கி அடிக்காங்களோ அப்படிங்கிற சந்தேகம் வருது.
ஆனால் அது மக்கள் மத்தியில் நடக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் மக்கள் அப்படி பார்க்கவே இல்லை.
ஆமாம்,
விஜய் பாவம் அப்படின்றத அவங்க அதிகமாக பயன்படுத்துகிறாங்க.
விஜய் பாவம்லாம் கிடையாது. எனக்கு வந்து நான் 100% சொல்வேன், விஜய் அவர்களுடைய அரசியல் வந்து விஜயை வந்து கூட நீங்கள், அவர் ஒரு நடிகர், அவருக்கு ஒரு கனவு இருக்குது, முதல்வர் ஆகணும்னு ஆசை இருக்குது, அவர் வர்றாருங்க.
ம்.
நான் நம்ம பிள்ளைகளை தான் சொல்லுவேன், நம்ம மக்களை தான் சொல்லுவேன், தமிழர்களை தான் சொல்லுவேன்.
ம்.
எதுக்குடா ஒரு நடிகர் வர்றாருன்னு இப்படி போய் காஞ்சி கிடந்து இப்படி தண்ணி தவிச்சு செத்து போகிறீங்க?
இந்த அளவுக்கு நெருக்கடியில் வந்து எழுந்து அவர் என்ன விஜய் வந்து தங்கத்துலேயும் வயிறு செஞ்சார், நம்மளை பார்த்தா ரத்தமும் சதையும்ல ஒரு மனுஷன், எதுக்கு அப்படி போய் பார்க்கணும்? அதுக்கும் பிள்ளை குட்டிகளை தூக்கிட்டு போய் பார்த்துச்சு இப்படி செத்து போகணும். அதை நான் விஜய் வந்து இந்த விஷயத்தில் வந்து அவருக்கும் நோக்கம் இருக்குது, அவர் நோக்கத்துக்கு கரெக்டாக வர்றாருங்க. அவருக்கு என்ன இலக்கோ அதை நோக்கி அவர் பயணம் செய்கிறாரு. விஜய் வந்தால் வந்துட்டு போகிறாரு, நம்ம போட்டு நம்ம பொழப்பா பார்ப்போம், நம்ம வேலையை பார்த்தா தான் நம்ம வீட்டில் சோறு பொங்கும், அடுப்பெரியும்.
அவர் அரசியலுக்கெல்லாம் வந்திருக்காரு, சினிமா நடிக்க வரலையே.
இது அதான் அரசியலுக்கு தானே வந்திருக்காரு.
அவர் அரசியலுக்கு தான் வந்திருக்காரு. ம்.
அரசியலுக்கு வந்திருக்காருன்னா பார்த்துட்டு போட்டோம், அவர் பாட்டு அவருக்கு அவர் தான் வந்து மக்களுடைய தேவை.
ம்.
அதாவது அவருக்கு தான் மக்களுடைய தேவை. அவர் தான் ஒவ்வொருத்தங்களே வந்து பார்த்து வச்சு அவர் பேசணும், வீடு வீடாக இறங்கி அது என்ன என்ன வந்து மேலே ஏறி நின்றுக்கிட்டு கையை காட்டிக்கிட்டு போவீங்க அப்படிங்கிறது. அந்த ராஜா காலத்து இது தேரில் பவனி வர்ற மாதிரி இறங்கி வாங்க கீழே வந்து மக்கள்.
ம்.
அது கள நிலவரம் இல்லை. ஒரு நடிகனுக்கு அந்த சூழல் வரணும்.
ஓகே, புரியுது.
தமிழ்நாட்டில் ஒரு பெரிய உச்ச நட்சத்திரம்னு சொல்கிற ஒருத்தரும் மக்களோட இறங்கி நடந்து வரணும்.
மக்களோடு மக்களாக களத்தில் இருக்கிற ஒரு தலைவராக.
அப்படியா யாருப்பா விஜயா வந்திருக்காப்புல, யார் ரஜினியா வந்திருக்காரு, ஓ சரி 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 நல்லா இருக்கீங்களா சார், அப்படி கடந்து போகிற சூழலுக்கு தமிழினம் வளரணும். இதில் முட்டாள்தனமாக இருக்கிறது தமிழினம் தான். நம்ம வந்து விஜயோ ரஜினியோ அஜித்தையோ விஜயத்தையோ யாரையும் குறை சொல்லி எதுவும் கிடையாது.
ம்.
நம்ம பய பிள்ளைகள் சரியில்லை.
சரி, நீங்கள் இப்படி சொல்கிறீங்க.
ம்.
ஆனால் விஜய் ஒரு வார்த்தை பேசினா இலங்கையுடைய அதிபர் அனுராக் திசநாயக்கரே வந்து அந்த கச்சத்தீவுக்கு வராரு.
இல்லை அதாங்க சினிமா.
எங்க சீனாவில் இருக்கக்கூடிய அமைச்சர் ஒருத்தர் வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு வருத்தம் தெரிவிக்கிறாரு.
ம்.
அப்போ இன்டர்நேஷ்னல் லெவலில் அவருக்கு வந்து தொடர்புகள் இருக்குல்ல.
இதெல்லாம் என்ன சினிமா நடிகர்களுக்கு கூடுதலான ஊடக வெளிச்சம் முக்கியத்துவம் கிடைக்கத்தான் செய்யும்.
ம்.
அதனால் அவர்கள் வந்து கவனிக்கப்படுறதுங்கிறது இயல்பானது தான்.
ம்.
அது அதிகமாக என்னப்பா seeman அவர்கள் மலையில் மாநாடு நடத்தினார், அதே தினம் தான். எத்தனை பேர் வந்து லைவ் போட்டீங்க ஊடக மீடியா ஆட்கள், எத்தனை பேர் ட்ரோன் ஷாட் வச்சு இது பண்ணீங்க? ஒன்றும் இல்லை. எவ்வளோ முக்கியமான ஒரு நிகழ்ச்சி அது, எவ்வளோ இது அது முக்கியமாக விஜயோடைய இது முக்கியமாக? ஆனால் நீங்கள் எதை கவனிச்சிங்க? விஜய் நடிகர், ஒரு பிரபல நடிகர் அப்படிங்கிறனால நீங்கள் அது பின்னாடி போனீங்க.
விஜய் அப்போ இந்த கூட்டம் எல்லாம் seeman பின்னாடி போயிருந்தால் அங்கே ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்களோ?
இல்லை அங்கே போனாலும் ஃபோக்கஸ் பண்ண மாட்டான்.
ம்.
இவனுக்கு என்னென்னா இதில் இருக்கிற அரசியலே என்னென்னா, விஜய் வளரணுமா seeman வளரணுமான்னு கேட்டால் இவங்க இருக்கிற எல்லாருமே வந்து விஜயை தான் தேர்வு பண்ணுவாங்க. ஏன்னா விஜய் கிட்ட அரசியல் சித்தாந்தமும் ஐடியாலஜி எதுவுமே கிடையாது. அவர் திராவிடங்காரு, தமிழ் தேசியம் ரெண்டும் இரு கண்கள்னு உருட்டுறாரு, எதுவும் கிடையாது. விஜயை எளிதாக கைப்பாவையாக பயன்படுத்த முடியும். அது வந்து விஜயை நாளைக்கு கொண்டு வந்தாலும் கூட விஜயை எளிதாக வீழ்த்திட்டு வந்து சங்கிகளோ இல்லை வேறு யாரோ வந்து ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியும்.
ஈஸியாக வர முடியும், உள்ள ஆக்சஸ் பண்ண முடியும் விஜய்.
முடியும். ஆனால் இங்கே வந்து seeman பேசுகிறது ஒரு கருத்தியல் அரசியல். அந்த கருத்தியல் அரசியல் தமிழர்களுக்கான மேன்மை சார்ந்த ஒரு அரசியலை போகுது, தனித்த தமிழர்களுடைய அரசியலாக போகுது. அப்போ இந்த தமிழர்கள் வசம் வந்து அதிகாரம் போகிறத வந்து திராவிடமும் விரும்பாது, இந்தியமும் விரும்பாது, இந்தியாவை ஆளக்கூடியவர்களும் விரும்ப மாட்டார்கள்.
ம்.
அப்படிங்கும்போது அவர்களுக்கு விஜய் தான் முதன்மையான சாய்ஸாக இருப்பார். நீங்கள் seeman அவர்கள் என்ன தான் தங்கமாக பேசினாலும் சரி, என்ன பேசினாலும் சரி, seeman அவர்கள் வந்து முக்கியத்துவம் பெற மாட்டார். ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த மாதிரி அரசியல் ரீதியாக தத்துவார்த்த ரீதியாக வளர்கிற இயக்கங்களுக்கு மாற்றாக இந்த மாதிரியான சினிமா போதைகளை ஊட்டக்கூடிய ஆட்களை வளர்த்து கொண்டு வர்றதே ஒரு நுணுக்கமான அரசியல் தான். தமிழ்நாடு தனித்த தமிழ்நாடு தமிழர்களுக்கான நாடாக இருப்பதற்கு மாறாக வட இந்தியர்களை கொண்டு வந்து இறக்கிட்டால் அது வந்து மாறி போகும், பொதுவான இதாக ஆகி போகும். ஏற்கனவே இங்கே வந்து திராவிடத்தின் பேரில் கொஞ்சம் பேர் இருக்காங்க. இப்போ மகாராஷ்டிரா இப்படி ஒவ்வொரு மண்ணும் அந்த மண்ணை சார்ந்தவர்களுக்கான இடமா மொழிவாரி தேசிய இனமாக இருக்கிறதுக்கு மாறாக அந்த இனத்தை அதை வந்து அந்த மண்ணுக்குள்ளே எல்லாரும் வந்து கலக்க விட்டுட்டோம்னா அது சமமாக மாறி போகும்.
எல்லாம் கலந்துருவாங்க. ம்.
நீங்கள் தனியாக இருந்தால் தானே நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருப்பீங்க.
தனியாக இருந்தால் அவங்களுடைய குரல் ஓங்கி ஒலிக்கும். மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அந்த பிரச்சனை இருக்காதுல்ல.
அப்படி ஆமாம், அப்படிங்கிற நிலையில் இந்த அரசியல் நகர்வு நடக்குதுன்னு வைங்களேன். அதனால் நம்ம விஜய் இந்த இது விஷயத்தில் பாதிக்கப்பட்டாலும் சரி இல்லைன்னாலும் சரி, விஜயோடைய அரசியல் ஒரு தமிழனா நான் வந்து அதை நான் வரவேற்க மாட்டேன். அதை விட சேர்த்து சிஎம் சார் அப்படிலாம் விஜய் சொல்கிறது வந்து சரியில்லை. அது விஜய் சொல்கிறது ஒரு எல்எல் தான். இதில் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் சரியில்லைன்னு சொல்கிறது என்ன இருக்குது? சிஎம் நாற்காலி வந்து ரொம்ப புனிதமானதுங்கிற ரேஞ்சுக்கு ஒரு வகுப்பு எடுத்திருக்காரு. அந்த சிஎம் நாற்காலியில் இருக்கிறவங்கள தானே நம்ம போட்டு துவைக்கிறோம்.
ம்.
ஸ்டாலின் அவர்களை சிஎம் நாற்காலியில் உட்காந்துருக்கவரை கேள்வி கேட்கறனா கேட்டு போட வேண்டியது தானே.
அதான் ஜனநாயகம்.
இப்போ இதில் வந்து ஏன் ஆமாம் அது ஜனநாயகம் தானே.
ம்.
இப்போ அதை வந்து ஏன் வந்து அந்த சிஎம் நாற்காலியை வந்து நம்ம ஏன் புனிதப்படுத்தணும்னு கேட்குறேன். சீமான் அவர்கள் வந்து இப்போ இதை இப்படி பேசுறது மூலமாக என்ன ஆகுது, அது திமுகவுக்கு முட்டு கொடுக்குற தோரணையெல்லாம் கொடுக்குது. இப்போ விஜய் திமுகவை அடிக்கிறாருன்னு வைங்களேன், அடிக்கிறாருன்னு வைங்களேன், நாம சரி அடிச்சுட்டு போட்டுன்னு தானே விடணும். ஏன் வந்து நம்ம குறுக்க போய் வந்து திமுகவுக்கு சாதகமான ஒரு ஸ்டாண்டை எடுக்கிற மாதிரி ஏன் வந்து விஜய் போட்டு அடிக்கணும்?
நீ விஜயை எதிர்க்கிறதே வந்து திமுகவுக்கு அப்போ ஒரு பாசிட்டிவான
மாமா அப்போ என்ன பண்ணுவாங்க? அதனால தானே வந்து திமுக காரங்க திராவிட ஸ்டாக்குக்கெல்லாம் வந்து naam tamilar தம்பிகளுடைய காணொலிகள் எடுத்து பரப்புகிறாங்க, சீமான் அவர்களுடைய காணொலிகளை பரப்புகிறாங்க, விஜய் அடிக்கிறதுனால பரப்புகிறாங்கல்ல.
வீடியோ எடுத்து பகிர்றாங்களே.
அப்போ என்ன கணக்கு? அப்போ வந்து திமுகவை பாதுகாக்கிற மாதிரியான ஒரு தோட்டம் தானே பொதுவில் உருவாகுது. நமக்கு வந்து திமுகவை ஒழிக்கணும், அது வந்து திராவிட அரசியல் ஒழிக்கப்பட வேண்டியது தான். அதோட சேர்த்து விஜயும் அரசியலும் ஒழிக்கப்பட வேண்டியது தான். ஆனால் விஜய் அங்கே அடிக்கிறவன்னா கூட சேர்ந்து நீங்களும் திமுக போட்டு அடிங்க.
ம்.
இப்போ விஜய் தவறு செஞ்சிருக்காரு, கரூர் விஷயத்தில் தவறு இருக்காரு, நிறைய தவறுகள் செஞ்சுருக்காரு, அதெல்லாம் சரி, அதெல்லாம் கேள்வி கேட்போம். அதோட சேர்த்து திமுக தானே கேள்வி கேட்கணும். வெறுமனே விஜய் மட்டும் கேள்வி கேட்கறது வந்து சரியாக படலையே, சரிப்படலையா? இதே மாதிரி தான் திருமாவர்களும் வந்து திமுகவுக்கு பாதுகாக்கிற மாதிரி தான் குறுக்க குறுக்க வந்து பாஞ்சு திமுக மீதான விமர்சனங்களை எல்லாம் வந்து மடைமாத்திர வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த விஷயம் வந்து நீதிமன்றத்தால் சிறப்பாக கவனிக்கப்படும், நீதியரசர்கள் வந்து இதை கையில் எடுப்பாங்க, அப்படி எளிதெல்லாம் போக முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதன்படியே வந்து இன்றைக்கி நீதியரசர்கள் கடுமையான காட்டமான வார்த்தைகள் மூலமாக வந்து தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. முக்கியமாக வந்து தலைமை பண்பு இல்லை அப்படிங்கிற வார்த்தை, அப்புறம் வந்து பொறுப்பற்ற செயல், இது வந்து மனிதர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு படுகொலைங்கிற மாதிரியான வார்த்தைகள்லாம் சொல்லியிருக்காங்க.
இதில் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா அரசு தரப்பையும் விமர்சனம் இருக்குது, அரசு தரப்பு மீதான விமர்சனங்களும் இருக்குது. அதில் கூடுதலாக வந்து விஜய் தரப்பு, தவெக தரப்புக்கான கூடுதலான கண்டனங்களை வந்து நீதிமன்றம் தெரிவிச்சிருக்கு. இது ஒரு வகையில் விஜய்க்கு வந்து ஒரு பின்னடைவு தான். ஏன்னா பொதுத்தளத்தில் விஜய்க்கு வந்து பொதுமக்கள்கிட்ட ஒன்றும் பெரிய பின்னடைவு இல்லைன்னா கூட இந்த மாதிரி நீதிமன்றத்தின் கருத்து வந்து விஜய்க்கு வந்து ஒரு பெரிய அளவில் பின்னடைவு தான். அதோட முக்கியமாக வந்து ஆதவ் மீது வந்து அவர் போட்ட அந்த பதிவுக்காக சட்ட நடவடிக்கை எடுக்கணும், ஏன் எடுக்கலை அப்படிங்கிற கேள்வி எடுத்திருக்காங்க. சிறப்பு புலனாய்வு விசாரணை குழுவை நியமிச்சிருக்காங்க. என்னென்ன நடக்குன்னு பார்ப்போம். இதில் இன்னொரு விஷயம் சொல்லணும். இந்த நீதிமன்ற இதுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவருடைய வீட்டில் அந்த பிரச்சார வாகனம் உள்ளிட்ட வாகனங்களுக்கு ஆயுத பூஜை போட்டிருக்காங்க. அதாவது ஒரு வீட்டில் துக்கம் நடந்துட்டுனா நம்ம வேறு எந்த காரியங்களும் செய்ய மாட்டோம், நல்ல காரியங்கள் எதுவும் செய்ய மாட்டோம். அது இல்லாமல் ஒரு 40 பேருக்கு மேலே ஒருத்தங்க இறந்துருக்காங்க. உங்கள் கட்சி தொண்டர்களாகவே இருந்தாலும் இல்லைனாலும் சரி உங்கள் நிகழ்வுலாம் நடந்திருக்கு. அப்படிங்கும்போது இதெல்லாம் வந்து வெளியே வந்து அசிங்கப்படுறார் விஜய் அவர்கள். அவருக்கு வேறு மத்தியில் டெல்லியில் ஆதரவான சூழல் வந்தாலும் கூட இங்கே சூழல் வந்து வேறு மாதிரி நகர்ந்துக்கிட்டு இருக்குது. வெவ்வேறு பக்கத்தில் இருந்தும் வந்து அரசியல் ரீதியான விமர்சனங்கள் ஒரு பக்கம் வந்துக்கிட்டு இருக்கு. எல்லோரும் குறி வச்சு விஜயை களமிறங்கி தாக்குறதுக்கான சூழல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது, விமர்சன தாக்குதல். இதுக்கு நடுவில் நீதிமன்றமும் சேர்ந்துருக்கு. நீதிமன்றத்தின் கருத்துக்களும் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. அடுத்தடுத்து இதில் பல திருப்பங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இதுக்கு பின்னாடி வந்து இனிமேல் நீதிமன்றத்தின் கருத்துக்கு பின்னாடி டெல்லியிலேருந்து பெரிய ஆதரவு அலைகள் எந்த அளவுக்கு வரும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. நம்ம ஏற்கனவே நினச்சிருந்தோம் அவங்க டெல்லியிலேருந்து சில லாபிகள் நடக்கிற மாதிரி. ஆனால் இனிமேல் அந்த சூழல் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு மட்டுப்படும்னு நினைக்கிறேன் அப்படின்னு தோணுது. பார்ப்போம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். பல திருப்பங்கள் வந்து இந்த வழக்கில் ஏற்படும்னு நினைக்கிறேன். ஏதோ ஒன்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியும் இனிமேல் இது போன்ற சம்பவம் நடக்காமல் இருப்பதற்கு இந்த வழக்கு ஒரு உதாரணமாக இருக்கட்டும்.
பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.
நன்றி.